பத்திரிக்கை மீடியா சகோதர சகோதரிகள் தான் ஸோ எல்லாருக்கும் பெரிய வணக்கம் எனக்கு தெரிஞ்சு நான் இந்த படத்துக்கு வந்து ஒரு சக்ஸஸ் மீட் வச்சதே கிடையாது ஏன்னால் படம் ஆனவர் நல்லபடியாக ஓடினா நான் அடுத்த படத்துக்கு ஆகி போயிருக்கேன் லாஸ்ட்டாக வந்து அரண் ஃபோர் கூட எல்லாம் கேட்டாங்க பண்ணல பட் இந்த படம் அது எல்லாத்தையும் மீறி ஒரு சந்தோஷம் கொடுத்துருக்கு ஏன்னா இது வந்து மற்ற படங்களை விட ஒரு ஸ்பெஷல் ஒரு பதிமூணு வருஷம் கழித்து நிறைய பேர் இண்ட்ரஸ்ட்ரியே நிறைய பேர் சொன்னாங்க பதிமூணு வருஷம் வச்சு இந்த படம் வருது என்ன பெரிய சாதிச்சிட போகுதுன்ட்டு ஆனால் வந்து மக்களுக்கு வந்து இந்த படத்து மேலே நம்பிக்கை இருந்துச்சு ஒரு எதிர்பார்ப்பு ஏன்னா ஃபஸ்ட்டு அந்த படத்தோட நாங்கள் பண்ண பண்ணோடனே அவங்க கொடுத்த ட்ரெமெண்டஸ் ரெஸ்பான்ஸ் பார்த்திங்கன்னா மைண்ட் ப்ளோயிங் இந்த நேரத்தில் அந்த படம் வெளியே வர முக்கியமாக காரணமாக இருந்த சில பேருக்கு நான் நன்றி சொல்லணும் முக்கியமாக தயாரிப்பாளர் மனோகர் பிரசாத் சார் இத்தனை வருஷத்துக்கு அப்புறமும் இத்தனை பிரச்சனைக்கு நடுவில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணணும் முழுமூச்சாக ஒர்க் பண்ண மனோர் சார் சார் படத்தை பார்த்தோன்னே பிடிச்சி அதுக்கான முயற்சிகள் எடுத்த திருப்பூர் சொல்ல சார் அதுக்கப்புறம் இந்த படத்தை நான் வெளிவ நாங்கள் வெளியே வரணும் வெளிக்கொண்டு வரணுன்னா சில விஷயங்களுக்காக சில விஷயங்கள்லாம் ரொம்ப முக்கியமான விஷயத்துக்காக எங்கள் மேலே நம்பிக்கை வச்சு நாங்கள் கேட்ட உடனே ஒரு வார்த்தை பேசாமல் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதரவு கொடுத்த ஏசி ஷண்முகம் சார் என் தம்பி ஏசிஎஸ் அருண்குமார் அவர்கள் உறுதுணையாக இருந்த திரு மதன் அவர்கள் எல்லாருக்கும் இந்த நேரத்தில் நான் பெரிய ஒரு நன்றி சொல்லிக்கிறேன் அப்புறம் என்னோடய மிகப்பெரிய நன்றி பார்த்திங்கன்னா நான் அதான் தெய்வங்கள்னு சொல்கிற ரசிகர்கள் படம் ஆரம்பத்திலேந்து அந்த படத்துக்கு இந்த படத்துக்கு அவங்க கொடுத்த ஆதரவு அதுக்கு சப்போர்ட்டாக துணை நின்ற மீடியா சோஷியல் மீடியா பத்திரிகை சகோதர சகோதரிகள் பெரியவர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி என்ன வார்த்தை இல்லாம தான் ஏன்னா ஒரு இந்த படம் ஜெயிக்கும் நம்பிக்கை இருந்துச்சு எனக்கு ஆனால் அது இவ்வளோ பெரிய வெற்றி இவ்வளோ பெரிய ஆதரவு அதாவது என் கேரியரில் நான் சொல்கிறேன் என் படம் இல்லை மற்ற படங்களும் சேர்த்து இந்த மாதிரி வந்திருக்குமான்னு தெரியல நூற்றுக்கு நைன்ட்டி நைன் பாயிண்ட் நைன் நைன் மக்கள் மிகப்பெரிய நன்றி கூட்டக்கூட்டமாக படத்தை பார்த்து நான் பார்த்து அந்த தேட்டிலேருந்து பார்க்கும்போது அவ்வளோ கூட்டம் கீழே நான் என்ன நாங்கள்லாம் அவங்களுக்கு கைமாறு மாறி பண்ணோன்ட்டு தோணும் அவங்க எங்களை நாங்கள் சோறு ஒவ்வொரு சோறு வந்து அவங்க போட்ட என்ன சொல்லலாம் எங்கள் உழைப்புக்கு போட்ட கருணைன்னே சொல்லலாம் அப்படி வச்சுக்கலாம் அந்த மாதிரி ஸோ இந்த தருணத்தில் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சொல்கிறேன் யாரும் சுட்டு போயிருந்தால் மன்னிச்சுவோங்க எல்லா தேட்டர் ஓனர்ஸ் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாருக்கும் நன்றி இது வந்து ஒரு சக்ஸஸ் மீட்டுக்கு இல்லை இது வந்து நன்றி மீட்டிங் இது ஸோ தேங்க்யூ எவ்ரிபடி உங்களோட சப்போர்ட் என்னைக்கும் எங்களுக்கு தேவை நன்றி நன்றி நன்றி